யாழ்ப்பாணம் இடைக்காட்டை பிறப்பிடமாகவும் தாவடியை வதிவிடமாகவும் Canada மான்ட்ரியலை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரத்னம் கனகம்மா அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற அம்பலவாணம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கணபதி பிள்ளை நவரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், றமணன், ராதா, ரகு திருமகள், காலம் சென்ற சுதர்மன் ஆகியோரது அன்பு தாயாரும், ஆனந்தன், சுகந்தினி, டமேஷன், ஷாலினி, நிமாலி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜனார்த், திஷாந்த், கஷாண்ட்ரா, வெலரி, லக்ஷனா, சுயித், ஜெனித், பிரதீப், அபீர்ணா, தனுஷ், கிஷோகாந்த், ரம்ய, ஹாரிஸ், கிரிஷ், நிஷாந்த், ஜூலியா, குரோரியா ஆகியோரின் அன்பு பேத்தியும், நெல், ஷென், யுனோ, ஹெரோசி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.